ஜாதகம் வந்து உண்மைதான். என்ன ரீசனுக்கு வந்து இப்போ நான் சொல்கிறேன்னால வந்து அதை நீங்கள் நம்பணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ஜென்ரல் ஒரு ஆஸ்பெக்டில் உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் அண்ட் டைமை நீங்கள் பிலீவ் பண்ணுறீங்களா? அதாவது என்னன்னா, விண்ணுலகம் நேரத்தை வச்சு தான் எல்லாமே பேஸ் பண்ணுது போயிட்டுருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா இல்லைங்களா? காலையில் வந்து சூரியன் உச்சோடனே வெளிச்சம் வருது உங்களுக்கு, நைட்டு வந்து உங்களுக்கு சந்திரன் வந்தோடனே நைட் இருள் ஆகுது இல்லைங்களா? இதை நீங்கள் வந்து கண் கூட உங்களோட இந்த நேச்சர் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து நம்புறீங்களாங்க சார்? நீங்கள் இல்லைங்களா?
நம்புறேங்க.
அப்போ இதை நம்பும்போது நம்மளுக்கான பிறப்பு நேரம் காலையா மாலையா இல்லை மத்தியமா அப்படிங்கும்போது உங்களுக்கு நம்ம இங்கே எந்த பிளானட்ல இருக்கிறோம்? ஏர்த்தில் இருக்கிறோம், பூமி மேலே உட்காந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய ரெண்டு பிளானட் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் இல்லைங்களா? இது ரெண்டு மட்டும் தான் உங்களுக்கு நம்மளுக்கு கண் கூடிய பார்க்கக்கூடியது. மற்ற கிரகங்களை வந்து நம்மளால வந்து கண்ணால் இங்கே உக்காந்துட்டு ஏர்த்ல இருந்து அதை விசிபிளாக பார்க்க முடியாது. ஓகேங்களா? இப்போ இதை ரெண்டையும் சயின்ஸ்ல என்ன சொல்லுவாங்கன்னா லூமினரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன, சூரியனும் சந்திரனும் வந்து ஒளிக்கதிரை கொடுக்கக்கூடிய அந்த ரெண்டு பிளானட் தான் நம்மளுக்கு இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு பிளானட்டும் நம்மளுக்கு எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்ம கண் கூட நம்புறோமோ நம்ம நேரத்தை கட்டாயம் நம்பிதான் ஆகணும். ஏன் அப்படின்னா இப்போ இன்னைக்கு வந்து டேட் வந்து இன்னைக்கு 22 அப்படின்னா திருப்பியும் நம்ம பேக் டு 21 போக முடியுமா? இன்னையிலிருந்து போக கட்டாயம் போக முடியாது. அப்போ அதே டைம்ல தான் நேற்று வரக்கூடிய சூரியன் இந்த டைம்க்கு உதிச்சாரு, அப்போ இன்னைக்கும் அதே டைம்லேயே உதிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாதுங்க. சேம் பேசிஸ், இந்த பேசிஸை வச்சு தான் நம்மளுக்கு நம்மளோட நேரமும் கூட. இப்போ நம்ம வந்து மே மாசத்துல நம்ம பிறந்திருக்கோம், மே மாதம் 24ஆம் தேதி நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா அது ஒரு 1988 நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா அதே 1989 சூரிய பகவான் அதே மாதிரியே உதிப்பாரு, சந்திரன் அதே மாதிரியே வருவார் அப்படிங்கிறது நம்மளால கட்டாயம் சொல்ல முடியாது. சைக்கிள் உங்களுக்கு ஓடிட்டே தான் இருக்கும். இதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு கட்டாயம் ஜாதகம் உண்மைதான் உங்களுக்கு. ஏன்னா ஜாதகத்தை எப்படி நம்ம வந்து டிராஃப்ட் பண்றோம் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரம் அந்த குழந்தை எந்த நேரத்துல பிறக்குதோ அந்த பிறக்கிற நேரத்தை எடுத்து தான் பண்றோம். ஒருத்தவங்களுக்கு எனக்கு பிறந்த நேரமே எனக்கு தெரியாது அப்படின்னு நம்ம சொன்னோம் வைங்களேன், கட்டாயம் அவங்களுக்கு ஜாதகம் பார்க்கவே முடியாது. எனக்கு வந்து நேரமே தெரியலைங்க, என் ஜாதகத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், கட்டாயம் தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ அந்த நேரம் காலம் தெரிஞ்சால் மட்டுமே உங்களோட ஜாதகத்தை நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இப்போ டெக்னாலஜிலாம் நிறைய வந்துருச்சு. ஆரம்பத்தில் என்ன பண்ணோம், இந்த மாதிரி வந்து டைமிங் எல்லாம் வந்து தெரியல அப்படின்னா ஜாதகமே பார்க்க முடியாதுங்க சார், உங்களுக்கு உங்களோட விதியே அவ்வளோதான் அப்படிங்கிறத நம்ம சொல்லி இப்போ எனக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வராங்க, நம்ம சொல்லிடுறோம். இப்போ என்ன பண்ணியாச்சு, இந்த டெக்னாலஜிலாம் டெவலப் ஆக ஆக என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அது என்ன சொல்றது, இந்த மைண்ட் வந்து மெஷின் மைண்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? உங்களுக்கு நிறைய திங்கிங்கு கூகுள் பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்து பார்க்குறோம், பழைய கதைகள், வேதத்துலேருந்து வரக்கூடிய புராணாஸ் புக்ஸ் இதெல்லாம் எடுத்து நம்ம பார்க்கும்போது இந்த டைமை வந்து ஒரு ஈவெண்ட்டை வச்சு நம்ம முடிவு பண்ணுறோம். இப்போ என்னென்னா, இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு 25 இயர்ஸ் ஆகுதுன்னு வைங்களேன். இந்த 25 வயசில் உங்களுக்கான ஈவெண்ட் நடந்திருக்கலாம். நீங்கள் எப்போ ஸ்கூலிங் முடிச்சதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து நேச்சுரலாக தெரியக்கூடிய விஷயம். காலேஜ் எப்போ போனீங்கன்னு தெரிஞ்சிருக்கலாம். மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணீங்களா இல்லையாங்கிறது தெரிஞ்சிருக்கலாம். இதை பேஸ் பண்ணி உங்களோட டைமையும் கரெக்ட் பண்ண முடியும். எனக்கு டைமே தெரியலை, ஆனால் நான் இந்த டேட்டில் பிறந்திருக்கேன் அப்படின்னு தெரியுது, காலையில் பிறந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க அப்படிங்கும்போது கட்டாயம் நம்ம வந்து உங்களோட ஈவெண்ட்ஸை, பாஸ்ட் ஈவெண்ட்ஸை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கலாம். கொஞ்சம் டைம் ஆகும் எடுக்கிறதுக்கு, ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், பட் கட்டாயமாக எடுக்கலாம். ஸோ இதை எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு 10 விஷயம் சொல்கிறேன், உங்களோட குவாலிட்டிஸை பற்றி சொல்கிறேன், உங்களுக்கு உங்களோட நேச்சரை பற்றி நான் சொல்கிறேன். சொல்லும்போது ஒரு 10 விஷயத்தில் வந்து ஒரு 5 விஷயம் கிளிக் ஆகுது, ஆமாங்க இது கரெக்டாக இருக்குது அப்படிங்கும்போது, அப்போ அந்த 5 விஷயம் கரெக்டாக சொல்கிறேன் எனக்கு ஏன் இன்னும் அந்த 5 விஷயத்தை இன்னொரு 5 விஷயம் சொல்ல முடியல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் இன்னும் ஜோதிடத்தை ஃபுல்லாக கற்றுக்கல, இன்னும் அதை முழுக்க முழுக்க போகலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல், உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். அதை நம்மளுக்கு வந்து வாழ்நாளே பத்தாது, கற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல வாழ்நாளே பத்தாது. நம்மளுக்கு என்ன, நம்மளோட நல்ல விஷயங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தெரியக்கூடிய விஷயங்கள் மட்டும் நீங்கள் ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது.